அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இஸ்திக்ஃபாரை 70 அல்லது 100 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். அதே போன்று அல்லாஹினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. அவர்களே ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே நாம் அந்த சிறப்புகளை பல வீடியோக்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். நாம் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவார். ஹுபாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எப்படி இஸ்திக்ஃபார் செய்வது என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திக்ஃபார் துஆவை எனக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம கஃபிர் லனா வர்ஹம்னா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அர்ஹம்னா, அல்லாஹும்ம கஃபிர் லனா வர்ஹம்னா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக, எங்கள் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தான் பாவங்களை மன்னிப்பவன், கிருபை செய்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள் என்று ஹுபாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.